தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 107 முதல் வசனத்தை வாசிப்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த சங்கீதம் 43 வசனங்களை உள்ளடக்கியதான ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. இந்த சங்கீதத்தின் பின்னணி என்னவென்றால், யூதர்கள் தங்கள் சிறையிருப்பினின்று மீண்டு வந்து எஸ்ரா, நெகேமியா போன்ற தீர்க்கதரிசிகள் வாழ்ந்த காலத்தில் இந்த சங்கீதம் எழுதப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்களும் சரித்திர ஆய்வாளர்களும் சொல்கின்றார்கள். எப்படியெல்லாம் கடந்த நாட்களில் தங்களுக்கு உதவி செய்தார் தேவன், அந்த சிறையிருப்பிலிருந்து எப்படியெல்லாம் நம்மை மீட்டு நமக்கு உதவி செய்தார் என்றும், கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறார் தேவன், அவர்களின் வாழ்க்கையை எப்படி அனுசரணையாக இருந்தார் என்பதையும் விளக்கும் இந்த சங்கீதம்தான் இந்த 107வது சங்கீதம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அதற்காகவே நாம் அவரை துதிக்கலாம். அல்லேலூயா. கர்த்தரை துதிப்பதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை என்றாலும் அவர் நல்லவராக இருக்கிறதற்காக நாம் அவரை துதித்து கொண்டே இருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் யாரும் நல்லவைகள் என்று யாரும் சொன்னதே இல்லை. ஆனால் நம் கர்த்தர் ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நல்லவர் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் அவரை துதித்து கொண்டே இருக்கலாம். எந்த நேரத்திலும் துதிக்கலாம், எவ்வேளையிலும் துதிக்கலாம். எந்த ஒரு வேலை நிமித்தமாக நாம் இருந்தாலும் நாம் மனதுக்குள்ளே கூட கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கலாம். இதில் 43 வசனங்கள் அடக்கியதாக இருக்கின்ற இந்த சங்கீதத்தில் ஒரு 3 பகுதிகளாக சுருக்கமாக நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். கர்த்தரை துதிக்கின்ற துதி, கர்த்தரை துதிக்கும் ஒரு 4 கூட்டத்தார்கள், அப்படி துதிப்பதினால் கிடைக்கக்கூடிய கர்த்தருடைய வல்லமையான செயல்கள் என்னவென்பதை இந்த சங்கீதத்திலே விளக்கி வைத்திருக்கிறதை நாம் தெரிந்து கொள்ளலாம், நாம் தியானிக்கலாம். கர்த்தரை நாம் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். முதல் வசனத்தில் சொல்லியது போல நாம் எப்பொழுதுமே கர்த்தரை துதிக்கிற ஜனங்களாக நாம் இருந்து கொண்டே இருக்கலாம். கர்த்தர் நல்லவர் என்பதனால் அவரை நாம் துதித்து கொண்டே இருக்கலாம்.
அவரை துதிப்பதினால் நமக்கு என்ன ஐயா கிடைக்கும் என்று நாம் எண்ணினால் அவர் நமக்கு பெரிய பலனை கொடுக்கிறவராய் இருக்கின்றார். அவரை நாம் துதிக்கும் பொழுது நமக்கு பலன் கொடுப்பதினால் நாம் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் மாறிவிடலாம். ஏனெனில் அவர் பெரிய காரியங்கள் செய்கிறவராய் இருக்கிறதினால் அவரை துதிக்கிற நாமும் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் மாறுகிறோம். அல்லேலூயா. ஆக நாம் பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தாலே தேவனை நாம் துதித்து கொண்டே இருக்கலாம். ஒரு பெரிய காரியங்கள் நாம் செய்ய போகிறோம் என்றால் தேவனை முதலாவது துதிக்க வேண்டும். அவரிடம் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக இருக்கும் பொழுது நாம் அந்த பெரிய காரியங்களை மிகவும் சிறியதாக முறியடித்து அந்த பெரிய காரியங்களை நாம் ஜெயித்து விடலாம், பெரிய காரியங்களை செய்யலாம். இரண்டாவதாக, கர்த்தரை துதிக்கும் கூட்டத்தார்கள் ஒரு 4 வகையாக இருக்கின்றார்கள். அதில் ஒன்று, கர்த்தரால் மீட்கப்பட்டு சிறையிலிருந்து திரும்பிய கூட்டம். இந்த இஸ்ரேல் ஜனங்கள் எப்படியெல்லாம் தேவன் நமக்கு விடுதலை கொடுத்து எவ்வாறு நமக்கு பெரிய ரட்சிப்பை கொடுத்து நம்மை விடுதலையாக்கினார் என்று அவரை மிகவும் நேர்மையா அவரை எண்ணிக்கொண்டு இப்படியாக செயல் செய்ததற்கு அவரை துதிக்கிற ஒரு கூட்டத்தாராகவும், கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணி சிறையில் வாழ்ந்த ஒரு கூட்டத்தாரும் இந்த சங்கீதத்திலே சொல்லி வைத்திருக்கின்றது. கர்த்தருக்கு விரோதமான அவருடைய வார்த்தையை விரோதமாய் அவருடைய வார்த்தையை விரோதமாக பேசி அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி விக்கிரகங்களை உண்டு பண்ணி அவைகளை வணங்கின ஒரு கூட்டத்தாரும் உண்டு. நிர்மூலமான மக்கள் தங்கள் பாதகத்தால் நோய் கொண்டு ஒடுங்கி போனதான ஒரு கூட்டத்தாரும் இந்த 33 வசனங்களில் இருந்து 43 வசனங்கள் உள்ளடக்கியதிலே காணப்படுகின்றது. அடுத்ததான 17ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரை நிர்மூலமான மக்கள் இந்த வசனங்களில் காணப்படுகிறது. கப்பல் யாத்திரையில் கடலிலே செல்லும் பொழுது அலைகளினால் பயப்படுகின்ற ஒரு கூட்டம் 33வது வசனத்திலிருந்து 43 வசனம் வரை உடையதான ஒரு 4 கூட்டத்தார்கள் இந்த சங்கீதத்திலே காணப்படுகின்றனர். இப்படியான ஒரு கூட்டங்கள் கர்த்தரை துதிக்கும் கூட்டத்திலிருந்து ஒரு சில கூட்டத்தார் விலகி இருக்கின்றார்கள், ஒரு சில கூட்டத்தார் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கின்றார்கள், ஒரு சில கூட்டத்தார் பயந்து கொண்டே கர்த்தரை துதிக்க எண்ணிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாமும் கூட இந்த வேளையிலே எந்த மாதிரியான கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதை நாம் ஒரு விசை எண்ணி பார்க்கும் பொழுது தேவன் நம்மை காண்கிறவராய் இருக்கின்றார்.
தங்கள் வாழ்விலே தேவனுக்கு விரோதமாய் நடந்து அதனால் தண்டனை பெற்று தண்டனையின் நடுவிலே தேவனை நோக்கி கூப்பிட்டு தண்டனையின் நடுவிலே தேவன் கிருபையாய் இறங்கி அவர்களை விடுவித்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆக நம்முடைய வாழ்விலும் கூட தேவனுக்கு விரோதமாய் சில காரியங்களில் நாம் இறங்கி இருந்தாலும் அதை தேவன் அவரிடத்திலே சொல்லும் பொழுது அதை அவர் இறங்கி நமக்கு கிருபையாய் அவர் நம்மேல் இறங்கி நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கின்றார். கர்த்தரால் மீட்கப்பட்டு இஸ்ரேல் ஜனங்கள் அவர்கள் திரும்பிய போது அவர்கள் பட்ட கஷ்டங்களை எண்ணி தேவனை துதித்து கொண்டே இருந்தார்கள். அப்படியான அந்த ஜனங்கள் அந்த பட்ட கஷ்டங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டே இருந்தார்கள். அடுத்ததான அவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணின கூட்டத்தாரை தேவன் கண்ணோக்கினார். திரும்பவும் அவர்கள் அதை எண்ணி நம் செய்த தவறுகளை நினைத்து தேவனை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தாராய் மாறிவிட்டார்கள். அடுத்ததாக வசனம் 33 வசனம் வாசிப்போம்.
அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும்
34.
குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார்.
அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார். இப்படியாக நம்மிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவர்களாய் இருப்போமானால் அவர் வசனத்தை நமக்கு அருளி நம்மை மீட்பார் என்று வசனம் சொல்லும் பொழுது நாம் அதை விசுவாசிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. ஆக இப்படியான பெரிய பெரிய வல்லமையான அதிசயங்களை செய்கிற நம் தேவன் எப்பொழுதுமே பெரிய காரியங்களையும் செய்து கொண்டே இருப்பார். நாம் அவரிடத்தில் நம்மை ஒப்புவிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது அவர் நமக்கு ஒரு பெரிய காரியங்களையும் செய்கிறவராய் இருக்கின்றார். கப்பல் யாத்திரையில் கடலில் செல்லும் பொழுது அலைகளினால் பயப்படுகிற கூட்டமும் உண்டு என்பதை நாம் காணலாம். அப்படியான அவர்கள் கடலிலே தொழில் செய்யக்கூடிய நேரங்களில் கடலிலே இறங்கி அவர்கள் சென்று திரும்பி வந்தால்தான் அவர்கள் நிச்சயம் என்பதை எல்லோரும் அறியலாம். அப்படியான ஒரு ஆபத்தான கடல் பயணங்களிலே கூட அந்த காலத்திலே நிறைய மிஷனரிகள் நமது நாட்டிற்கு கடற்பயணமாக ஒரு மாதம் 2 மாதமாக வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்காக கப்பலேறி வந்து, இவ்வளவு நவீனமான காலம் இல்லாமல் பழைய காலங்களிலே அவர்கள் அதையெல்லாம் தேவன் மேல் அவரை எண்ணியே தேவன் மேல் பாரங்களை போட்டு கடற்பயணங்களை மேற்கொண்டு நமது நாட்டிற்கு வந்து சுவிசேஷம் அறிவித்ததை எல்லோரும் அறியலாம். அல்லேலூயா.
அப்படியான கடற்பயணங்களிலே பயப்படுகிற கூட்டங்களை அதை தேவன் அந்த இடத்தில் கடல் பெரிய காற்று வீசினாலும் அதை அமைதலாக்கி விடுவார் என்பதை விசுவாசித்து அப்படியாக பயப்படுகின்ற அந்த நேரங்களிலே தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பெரிய கூட்டமும் அந்த நேரத்தில் உண்டு என்பதை நாம் அறியலாம். அப்படியான நேரங்களில் தேவன் அவர்களுக்கு நடுவிலே தோன்றி அதை பெரிய காரியங்கள் என்பதை இவர்கள் நினைத்ததை தேவன் மிகவும் இலகுவாக காற்றையும் கடலையும் அதட்டி அந்த இடத்திலே பெரிய ஆச்சரியங்களை செய்கிறவராய் இருக்கின்றார். அல்லேலூயா. ஆக நாமும் கூட எந்த நேரங்களிலும் பயப்படுகிற நேரங்களில் தேவனை நோக்கி நாம் ஒரு வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த இடத்திலே பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவனாய் இருக்கின்றார். கப்பலிலே கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிற இந்த கூட்டத்தார்களையும் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு பெரிய ஆச்சரியங்களை தருகிறவராய் இருக்கின்றார். அடுத்ததாக கர்த்தரின் வல்லமையான செயல்களை சொல்லக்கூடிய ஒரு பெரிய காரியங்களும் உண்டு. வசனம் 33, அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும். இப்படியான ஒரு பெரிய ஆச்சரியங்களை செய்கிற நமது தேவன் யார் என்பதை நாம் எல்லோரும் அறியலாம். மனுமக்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டு எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கும் பொழுது அவர் அவாந்தர வெளியையும் நீரூற்றுகளாகவும் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்கிறவராகவும் இருக்கின்றார். அந்த ஆசீர்வாதத்தினால் மிகுதியாக நாம் அநேகங்களை பெற்றுக்கொள்ளலாம். தேவன் என்னவெல்லாம் ஆச்சரியங்களை எல்லாம் செய்வார் என்பதை நாம் முதலில் விசுவாசிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கின்றார். அவர் அப்படியான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கும் பொழுது நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிறார், போஷிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான நேரங்களில் நாம் அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது பூமிக்குரிய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. ஆக நாமும் கூட தேவனை இந்த கூட்டத்தில் இன்று எப்படியான கூட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை ஒரு விசை எண்ணி தேவனுக்கு மகிமையான காரியங்களை செய்கிறவராகவும் அவரை துதிக்கிறவர்களாகவும் நாம் எப்பொழுதும் மாறிவிட வேண்டும். அப்படியாக துதிக்கும் பொழுது அவர் நமக்கு பெரிய அவருடைய வல்லமையை கொண்டு நமக்கு பெரிய காரியங்களை செய்ய நமக்கு பெரிய ஆசீர்வாதங்களை தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை இந்த சங்கீதம் மூலம் விளக்குகிறார். ஆமேன்.